இரண்டாவது பரிசு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தி அவர்கள் வழங்குவார்.
போட்டிக்கு கொடி மற்றும் மேளம் அன்பளிப்பு வழங்கிய எஸ் பெருமாள் நெல்குடம் ஏஜென்ட்
பஞ்சாயத்து தலைவர் சூரம் அவர்களை வருக வருக என
கொஞ்சம் நேரமா வாங்க, நேரமா நேரமா அடுத்த நிமிஷம் நடைபெறும் மாபெரும் மின்னொளி kapadi போட்டி panankulam ஊர் பொதுமக்கள் மற்றும் பறக்கும்படை panankulam அணியினர். இதற்கு தலைமை பொறுப்பாக திரு அவர்கள் இந்த விழாவினை சிறப்பிப்பதற்கு இன்னும் சற்று தருவாய் நம் முன்னே வருகை தர இருக்கிறார். அதோடு உயர் எஸ்
வரவேற்கிறது. அதோடு விழாவினை சிறப்பிப்பதற்கு தலைமையை பொறுப்பேற்று இதோ நம் முன்னே அனைவருக்கும் விமர்சையாக இதோ வந்து கொண்டிருக்கிறார் மேல தாளங்களுடன் திரு என்ற கட்சி உறுப்பினர்கள் மற்றும் தலைவர்கள் அவர்கள் அனைவரும் வருக வருக என ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் panankulam பரப்புரை அணி குழு சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறது.
ஆட்டத்தின் முதல் ஆட்டமாக இந்த போட்டியினை தொடங்கி வைப்பதற்காக அண்ணன் என் நயினார் நாகேந்திரன்.
என் இருக்கும் அண்ணன் என் நயினார் நாகேந்திரன் அவர்களை வரவேற்கிறோம்.
இப்பொழுது தலைமை பொறுப்பேற்ற அவர்கள் வரவேற்பு வழங்குவார். கொண்டாடப்பட்டு அவர்களுக்கு கௌரவிக்கப்படுவார்கள். நன்றி. தமிழ்ச்செல்வன் அவர்கள் தெற்கு மாவட்ட தலைவர் அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறார்கள்.
கௌரவிப்பார்கள். அணிவித்து கௌரவிக்கப்பார்கள்.
கூட்டுறவு சங்க தலைவரும் பஞ்சாயத்து தலைவருமான எம் முத்துராஜ் அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள்.
இளைஞரணி மாவட்ட துணை இளைஞரணி மாவட்ட தலைவர் அண்ணன் அசோக் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறது.
பி எம் இசைக்கும்
அடுத்தபடியாக இளைஞரணி பாலை.
உயர்திரு என் காமராஜர் அவர்கள் தங்கள் அறுபத்தி ஐந்து கிலோ அறுபத்தி ஐந்து கிலோ எடைப்பிரிவு ஆடுகளத்தின் முதல் ஆட்டம் மேலைக்குளம் வேர்சஸ் கொண்டாதவர் அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து அவர்கள் மீது பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறார்கள். டிரான்ஸ்போர்ட் பானகுளம் அவர்களையும்
panankulam பறக்கும்படை நடத்தும் மாபெரும் மின்னொலி kapadi போட்டி வரவேற்கிறோம்.
முதல் பரிசு ரூபாய் முப்பதாயிரத்தி ஒன்று.
ஆடுகளம் ஆடுகளம் இரண்டுக்கு பிக்சர் கொடுங்க மாப்பிள்ளை முத்து.
அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்கள். மேலப்பாளையம் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளையும் ரெட்டியார்பட்டி பதினாலு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன. அதற்கு Dohnavur Uma star Uma travel seven star Sengulam அணியினர் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும். ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மாவட்ட பார்வையாளர் அவர்களை panankulam கபடி குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
மஞ்சக்குளம் எம் எஸ் கண்ணன் பிரதர்ஸ் அணியினர் ராயல்
panankulam கபடி அணியினர் நடத்தும் மாபெரும் மீனவை கபடி போட்டிக்கு வருகை தந்திருக்கும் அண்ணன் திரு கீழமுரளி யாதவ் மாவட்ட பார்வையாளர் அவர்களை panankulam கபடி குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
செங்குளம் மற்றும் சேவியர் ஸ்போர்ட்ஸ் கிளப் எழுந்தது.
எஸ் கண்ணன் பிரதர்ஸ் அணியினர் ராயல் பிரெண்ட்ஸ் மாயனேரி அணியினர் ஆடுகளம் இரண்டு முதலில் வரும் அணிக்கு
கொபையா பாண்டியன் அவர்கள்
ஆடுகளம் மூன்றில் ஆடுகளை
கௌரவிப்பார்கள். panankulam வழக்குமுறை நடத்தும் மாபெரும் மின்னல் போட்டிற்கு வருகை தந்திருக்கும்
ஆடுகளம் மூணில்
வருகை தந்திருக்கும் அண்ணன் கபடி போட்டிற்கு வருகை தந்திருக்கும் அண்ணன்
ஆடுகளம் மூணில் ஆட்டம் முடிவதற்கு தருவாயில் உள்ளது. உமா டிராவல்ஸ் சாரம்
அணியினர் நடத்தும் panankulam வழக்குமுறை அணியினர் நடத்தும் மாபெரும் மின்னொளி kapadi போட்டிற்கு வருகை தந்திருக்கும் அண்ணன் டி இஸ்ரவேல் தொழிலதிபர் சோனாவூர் அவர்கள் panankulam கபடி குழு சார்பாக வரு வரவேற்கிறோம். உபமன் டி இஸ்ரவேல் தொழிலதிபர் டோனாவூர் அவர்களை panankulam கபடி குழு பரிசு கோப்பையை வழங்குவர் அண்ணன் டி இஸ்ரவேல் அவர்களுக்கு வெள்ளப்பாண்டி அண்ணன் அவர்கள்.
ஆறு.
முதலுதவி முதலுதவி உபகரணங்கள் வழங்கும் அண்ணன் எஸ் கண்ணன் மச்சம்பழம் அவர்களை வருக வருக என panankulam கபடி குழு சார்பாக வரவேற்கிறோம்.
கையில கையில வைங்க கையில.
panankulam கபடி குழு சார்பாக வரவேற்கிறோம்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். கடைசி
மட்டும் கீழே ஆடுவரை உடனடியாக ஆடுகளை இரண்டிற்கு வாங்க. உங்களை அனௌன்ஸ் பண்ணி ரொம்ப நேரம் ஆச்சு.
அவர்களுக்கு panankulam வெள்ளபாண்டியன் அவர்கள் அண்ணன் எம் குமார் அவர்களை எம் சுப்பிரமணி முத்துராம திருமலா panankulam அவர்களை panankulam kapadi குழு சார்பாக வருக வருக வரவேற்கிறோம். முத்து என்ற பாண்டி அவர்களுக்கு panankulam kapadi குழு சார்பாக அண்ணன் வெள்ளபாண்டியன் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்கள்.
Third raid, third raid, do or die third raid.
இதற்கு அடுத்தபடியான ஆட்டம் பிரின்ஸ் மருதகுளம் பரப்பாடி.
அண்ணன் பணியன் அன்பளிப்பு அளித்த அண்ணன் ஏ ஆர் முருகன் சிங்கிகுளம் அண்ணன் அவர்கள்
தங்கள் அணிகளை
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்று வழங்கிய அண்ணன் எம் தேவர் அவர்களை வருக வருக என panankulam kapadi குழு சார்பாக வரவேற்கிறோம்.
ஆடுகள் மூன்று, கடைசி ஒரு நிமிட ஆட்டம். குமார் தேவர் அவர்களே வருக வருக என மற்றும் கட்சி நிர்வாகிகள் அனைவரும் வருக வருக என
குமார் தேவர் அவர்களை panankulam kapadi குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். குமார் தேவர் அவர்களை panankulam kapadi குழு சார்பாக வருக வருக என குமார் தேவர் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
Line number, line number, committee, forward, forward.
ஏழையில் ஒருவன் அண்ணன் டாக்டர் எம் குமார் தேவர் அவர்களை panankulam kapadi குழு சார்பாக வருக வருக என அன்னதானத்துக்கு கொடை வழங்க ஏழையில் ஒருவன் குமார் தேவர் அவர்களை panankulam kapadi குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
இங்க.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். ஆடுகளம் ஏழு மருதகுளம் வெற்றி பெற்ற
கொடை வள்ளல் ஏழையின் ஒருவன் டாக்டர் எம் குமார் தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி பாபா தேவர் அவர்கள் கௌரவிப்பார்கள். கடைசி
வாங்கணும் வாங்கணும் போகணும். ஆடுகளம் ஐந்து உடனடியாக வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணன் குமார் தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி
அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி வழங்கப்படுது.
முகேஷ் பாண்டியன் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்கள்.
கேட்டுக்கொள்கிறோம்.
மருதகுளம் சேர்ந்த கண்ணன் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்கள்.
கண் ஓயாமல் நம்மளுடைய சகோதரர் குமார் தேவர் அவர்கள் என்றைக்கும் என்றைக்கும் நம்மளுடைய துணை இருப்பார் என்று நம்ம எல்லாருமே உறுதிமொழியாக இருக்கிறோம். அஞ்சா நெஞ்சம் அசையாத வீரனாக நமக்கெல்லாம் துணையாக இருப்பார்கள் நம்ம தலைவர் குமார் தேவர். இன்றைக்கு நம்ம kapadi குழு நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் அடுத்த ஆண்டு நடத்தும் நடத்தும் போது முழு பொறுப்பையும் ஏற்று நம்மளுடைய சமுதாயத்தில் ஒரு ஆள் தென் மாவட்டத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நம்ம எல்லாருமே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பை அவர்களுக்கு நம்ம கடமையை காப்பாற்றிக் கொண்டு
இங்க வந்து என்ன பேசுறேன்னு தெரியல. பார்த்தா ரொம்ப இது ஏதோ கோலாகலமா நடந்துட்டு இருக்கு. இது மாநில லெவலா இல்ல இந்தியா லெவலா இல்ல ஆஸ்திரேலியா மும்பையா அப்படின்ற மாதிரியே ஒரு சந்தேகமா இருக்கு. நானும் ஒரு ரெண்டு மேட்சுக்கு போயிட்டு தான் வந்திருந்தேன். இதை பார்த்தா ஸ்டேடியம் பார்த்தாலே பயமா இருக்கு. நிறைய விளையாட்டு போட்டிக்கெல்லாம் கலந்துருக்கேன். பானாங்குளத்துல போன வருஷத்தோட இந்த வருஷம் ஒரு டவுன் மடங்கு எக்ஸ்ட்ரா கிரவுண்டு எல்லாமே போயிருக்கு. இங்க வந்திருக்கும் வீரர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி ஒன்னே ஒண்ணு சொல்றேன், மனசுல வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரு ஆலமரமா இருப்பேன். விளையாட்டு kapadi போட்டி எல்லா விளையாட்டுக்கும் ஆலமரமா இருப்பேன். தம்பி நான் நல்லா விளையாடுவேன், பெரிய மிகப்பெரிய ஒரு விளையாட்டுக்காரன் அப்படின்னா என்ன பாருங்க தம்பி, உங்களை மேலே கொண்டு போறது என்னுடைய வேலையா இருக்கும். இது சாதாரண விளையாட்டு கிடையாது தம்பி. இது வீரம் விளைஞ்ச ஒரு விளையாட்டு. ஒரு பானாங்குளத்துல விளையாடுறது ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போகக்கூடிய இடமா இருக்கும் தம்பி. இங்க வந்திருக்கும் அத்தனை வீரர்களும் அத்தனை சகோதரர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன பேசுறதுன்னு தெரியல. சுத்தி பார்த்தீங்கன்னா ஒரே பெரிய பெரிய பெரியதா இருக்கு. எனக்கு தூக்கத்துல வந்திருக்கேன் அந்த இடத்துல. காயல் பட்டு அங்க எங்க வெளியில போயிட்டு வந்தது லேட் ஆயிடுச்சு. எல்லா ஊருக்குமே வந்திருப்பேன். கண்டிப்பா இந்த மாதிரி விளையாட்டு போட்டி இதோட அடுத்த வருஷம் இதோட பெருசா நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இங்க வந்திருக்க விளையாட்டு வீரர்கள், வெளியூர்ல இருந்து வந்திருக்க விளையாட்டு வீரர்கள் அனைவருக்கும், உள்ளூர் panankulam வீரர்கள், உள்ளூர் சொந்த மக்கள், பொதுமக்கள் அனைவரும் அவங்களுக்கு பாதுகாப்பாக உறுதுணையாக இருக்க வேண்டும். சாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட விளையாட்டு போட்டி, எம்மதம் சம்மதம். டாக்டர் ஏழைநூறு குமார் தேவர் வந்து எல்லா சமுதாயத்தையும் ஏற்றுக்கொள்வேன், எல்லா விளையாட்டு போட்டியிலும் கலந்துக்கிட்டேன். அதனால இது ரொம்ப சிறப்பா இருக்கு தம்பி, எப்படி சொல்ல தெரியல. எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பான இடம் தான். இங்கே பாதுகாப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த இடத்தை சீரும் சிறப்பாக அமைச்சு கொடுத்த மேடை ஒலி ஒளி அமைப்பு மிக பிரம்மாண்டமா இருக்கு, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இருக்கிற போட்டி அத்தனையும் ஒரு சீரும் சிறப்பாக அம்பையர் அவர்கள் தீர்ப்பு இறுதியாக இருக்கும் அப்படின்ற ஒரு தீர்ப்பை அம்பையராக இருந்து இந்த விளையாட்டை நடத்தி கொண்டிருக்கும் அம்பையர்கள் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விளையாட்டை கபடிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகப்பெரிய கிரௌண்டு, இப்படி ஒரு கிரௌண்டு இந்த பானாங்குளத்துல அந்த ஊருக்குள்ள இருக்கா அப்படின்றது தெரியல. கொஞ்சம் லைட்டா பைபாஸ்ல இருந்து பார்த்தா இது அநேகமா மேல வரைக்கும் போயிடும். கண்டிப்பா இந்த விளையாட்டை நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப பெருமைப்படுறேன். நிறைய பேச வேண்டியிருக்கு தம்பி. இது மாதிரி விளையாட்டு இன்னும் நிறைய பேர் ஊர்ல போய் விளையாடணும். நீங்க எல்லா ஊர்லயும் கலந்துக்கணும். ஏதாவது சிறிய சிறிய தவறுகள் இந்த மண்ணில ஏதாவது இருந்தாலும் மன்னிக்கவும், எதுவா இருந்தாலும் தட்டி கொடுத்து போவோம். இந்த ஊருக்கு வந்திருந்தோம், ஏதாவது சின்ன தவறுகள் நடந்துருச்சு, யாராவது ஏதாவது சொல்லியிருந்தாலும் மன்னிக்கவும் தம்பி. விளையாட்டுல ஆயிரம் இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அண்ணா அந்த உங்களெல்லாம் தாண்டி அந்த இடத்துக்கு வந்திருக்கேன். உங்களுக்கு முழு சப்போர்ட்டா நான் பண்ணுவேன். கண்டிப்பா ஃபியூச்சர்ல வேற ஒரு இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு தம்பி. அதிகமா பேசலாம், டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. கண்டிப்பா எல்லாத்தையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் தம்பி. அடுத்த விளையாட்டுல கண்டிப்பா பார்ப்போம். ஒரு சில நாட்கள்ல ஒவ்வொரு ஊர்லயும் எல்லாத்தையும் பார்த்த மாதிரி தான் இருக்கு தம்பி. இதே யூனிஃபார்ம் பேண்ட் ஷர்ட்ல ஒவ்வொரு மாசத்துக்கு ஒண்ணு மாத்திடுறீங்க, அதனால சரியா தெரியல. இனிமே ஒவ்வொரு ஊர் பிராண்டை மாத்தாதீங்க. கண்டிப்பா நெக்ஸ்ட் இதே இது அடுத்த ஃபங்க்ஷன்லயும் பார்க்கணும். அடுத்த வருஷம் பானாங்குளத்துல இதோட டபுளா இருக்கும் தம்பி. மைண்ட்ல வச்சுக்கோங்க, நோட் பண்ணிக்க, டேட்லாம் எல்லாம் கேட்டுக்கோங்க. இங்க சீர் சிறப்பா இருக்கும். பாதுகாப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் என்னுடைய ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அம்பேர் மெயின் நடுவர் தீர்ப்பு இறுதியானது. எந்த ஒரு கண் மாற்றம் உள்ளூர் வெளியூர் யாருடைய பார்வையும் இருக்கக்கூடாது. உங்களுடைய நோக்கம் ஒரே நோக்கமா இருக்கணும். அம்பேர் தான் இதுல இறுதியான ஒரு இது. கண்டிப்பா தம்பி எல்லாத்தையும் பேசுற சந்தோஷம். ஊர் பொதுமக்கள் எல்லாரும் நடத்தி கொடுத்தது, இவ்வளவு கூட ஒத்துழைப்பு கொடுத்தது, இந்த இடத்துல பிரம்மாண்டமா அமைத்து கொடுத்தது, எல்லாருடைய ஒற்றுமையும் மிக சந்தோஷமா இருக்கு தம்பி. இது எனக்கு இதை நினைச்சாலே நைட்லாம் தூக்கம் வராது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாப்பிள்ளை ரொம்ப போராடிட்டு இருந்தா ரொம்ப நாளா. ரொம்ப நிறைய பேர் இருக்காங்க, பேர் சொல்லலாம், நிறைய பேர் சொல்லலாம். கண்டிப்பா போன வருஷம் பார்த்த மாப்பிள்ளை இந்த விளையாட்டுக்கு தான் வந்து பார்த்திருக்கேன். அதுக்கு இடையில மாப்பிள்ளை பார்க்க முடியாது, ரொம்ப பிஸி ஆயிட்டாப்ல. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விளையாட்டுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவேன் கண்டிப்பா. நன்றி சார், நன்றி.
panankulam பறக்கும்படை சார்பாக அண்ணன் குமார் டாக்டர் எம் குமார் பாண்டியன் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதற்காக சுயம்பு ஸ்போர்ட்ஸ் கிளப் பெருமாள் தோப்பு அணி வீரர்களும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும்.
முத்துமாரி.